முதல்ல கடன் எதனால வருதுன்னு சொல்லுங்க. வாங்குறதுனால வருதா?
நம்ம கொஞ்சம் அனாவசியமா செலவு பண்ணிடுவோம்.
அப்படிலாம் கிடையாது. கடன் வர்றதை தடுக்க முடியாது.
அதுவும் விதிப்படி தான் நடக்கும்.
ஆமா, கடன் போவதையும் தடுக்க முடியாது. அதே மாதிரி காசே இல்லாம கல்யாணம் பண்ணவங்களையும் பார்த்திருக்கேன், காசு வச்சுக்கிட்டு போராடுறவங்களையும் பார்த்திருக்கேன். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா பித்ரு கடன் ஒன்று இருக்கு. இந்த கடன் உனக்கு வருதுன்னா பித்ரு கடன் இருக்குன்னு அர்த்தம். தினமும் காகத்துக்கு சாப்பாடு வைக்கிற குடும்பம் கெடாதுங்க. நீங்க எழுதி வச்சுக்கோங்க. தினமும் காகத்துக்கு சாப்பாடு வைக்கிற குடும்பங்கள் மேன்மைக்கு வந்தே தீரும். நீ பித்ரு கடனை கழிக்காம அங்கதான் பிரச்சனைங்க. நாங்கெல்லாம் பார்ப்போம்ல, எங்களுக்கெல்லாம் தெரியும்ல, நீ எங்க கேள்விக்குறியாக போறேங்கிறது உனக்கே தெரியாது. கவுளி சொல்றதுன்னு சொல்லுவாங்க. பள்ளி விழுதலுக்கு பலன்லாம் பஞ்சாங்கத்துல இருக்கு. அது சொல்லும்போது சிவசிவா அப்படின்னு ஒரு வார்த்தையோ அல்லது குலதெய்வத்தை.
நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல பிரபலமான தொலைக்காட்சிகளில் ஜோதிடம் சொன்ன மிக பிரபலமான ஒரு ஜோதிடர் தான் இன்னைக்கு நம்ம கூட இருக்காரு. நல்ல நேரம் நாகராஜ் அவர்கள். அவர்கிட்ட பல விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல அவரை வரவேற்றுடலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம், ஜெய் ஸ்ரீராம். நல்லா இருக்கேன் மேம்.
இப்போ நிறைய பேருக்கு வந்து அந்த கடன் தொல்லை நீங்கிறதுக்கு என்ன பண்ணணும், என்ன பரிகாரம் பண்ணணும், என்ன கடவுளை வழிபடணும் அப்படின்றதே ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு.
ஆமாம், முதல்ல கடன் எதனால வருதுன்னு சொல்லுங்க. வாங்குறதுனால வருதா?
நம்ம கொஞ்சம் அனாவசியமா செலவு பண்ணிடுவோம்.
அப்படிலாம் கிடையாது. கடன் வர்றதை தடுக்க முடியாது.
அதுவும் விதிப்படி தான் நடக்கும்.
ஆமாம், கடன் போவதையும் தடுக்க முடியாது. ஏன்னா நான் ரெண்டு பேரையுமே பார்த்துருக்கேன். ஒரு பொண்ணை வந்து அவர் வந்து காலேஜ் படித்து முடிச்சிருச்சு, பிஜி பண்ணணும்னு வந்து என்கிட்ட கேட்குறாரு. நான் சொன்னேன் கல்யாணம் ஆயிரும்னு சொன்னேன். உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, சார் கல்யாணம் பண்ண காசு இல்லை சார், அதனால தான் சார் பிஜி படிக்க வைக்கணும். இப்போ நான் கேட்டேன் பிஜி பண்ணுறது காசு எங்கேங்கன்னு கேட்டேன். ஒருத்தர் உதவி செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தா ஒரு வாரத்தில் பத்திரிக்கை எடுத்துகிட்டு வர்றாரு. சார் எங்கள் அத்தை பையன் வந்துருச்சு சார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா அந்த திருமணத்திற்கான கிரகம் வேலை செய்யுதுன்னு அர்த்தம்.
ஓகே.
அப்போ கடன் தானாக வந்துடும்.
ம்.
அதே மாதிரி காசே இல்லாமல் கல்யாணம் பண்ணவங்களையும் பார்த்துருக்கேன், காசு வச்சுக்கிட்டு போராடுறவங்களையும் பார்த்துருக்கேன். 100 பவுன் போடுறோம் சார், கார் கொடுக்குறோம் சார், ஆனால் மாப்பிள்ளையே கிடைக்க மாட்டேங்குது. பேரழகிக்கெல்லாம் கல்யாணம் ஆகாதெல்லாம் நிறைய பேரை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பூர்வ ஜென்ம கடன். நீங்கள் சொல்கிற கடன் வந்து ஃபினான்சியல் லோன், ஹவுசிங் லோன், கட்ட கட்ட தீரவே மாட்டேங்குது சார்.
ஆமா.
ஜுவல் லோன், கோல்டு லோன்னு பேர். இங்கே வாங்கி வைக்கிறோம், திருப்பி அதை ஒரு திருப்பி இன்னொரு இடத்துல வைக்கிறோம், அதை திருப்பி இன்னொருத்தன் ஐயா ஏன்ட்ட கூட நான் விற்று தரேங்கிறான். நம்ம நிறைய பார்க்குறோம். இதெல்லாம் கஷ்டமாக இருக்குது. ஆசைப்பட்டு சேர்த்துறோம் சார், ஆனால் போயிடுது. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா பித்ரு கடன் ஒன்று இருக்குது. இந்த கடன் உனக்கு வருதுன்னா பித்ரு கடன் இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே.
நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, 10,000 ரூபா சம்பளம் வாங்குறவன் 100 ரூபா கடன் இல்லாமல் இருக்கான். பார்த்துருக்கீங்களா?
ம்.
ஏன் அதே ஆஃபீஸில் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறேன், இவர்கிட்ட கடன் கேட்பார், ஒரு 2000 ரூபா இருந்தால் கொடுங்க அப்புறம் நான் தரேன்.
ஆமா.
வருத்தமாக இருக்கும். இவன் கொடுப்பான், இந்தாங்க 1ஆம் தேதி கொடுங்க. அவர் வீட்டில் போய் ஒய்ஃப்ட்ட சொல்லுவார், என்ன காரணம்னு தெரியல. அவன் பிளசண்டாக இருப்பான்.
ம்.
சில பேர் பாருங்க, 10 லட்ச ரூபா சம்பளம் வாங்கியும் கடன்காரனாக இருப்பான்.
கண்டிப்பா.
நம்ம சொல்கிறோம் லேவிஸு செலவுகள் செய்கிறது, அது காரணம் இல்லை. அதுக்கு காரணம் பித்ரு கடன். நம்ம முன்னோர்களுடைய பித்ரு கடனை சரியா செய்யறவனுக்கு கடன் வராது.
ஓகே.
நீங்க பாருங்க, எள்ளும் தண்ணியும் கொடுக்குறவன் குடும்பத்துல பிரச்சனை வராது. அப்படின்னு எள்ளும் தண்ணியும் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீ போய் பிரமாதமா காசியில போய் கங்கையில குளிச்சுட்டு உனக்கு வசதி இருந்தா செய். தினமும் காகத்துக்கு சாப்பாடு வைக்கிற குடும்பம் கெடாதுங்க. நீங்க எழுதி வச்சுக்கோங்க. தினமும் காகத்துக்கு சாப்பாடு வைக்கிற குடும்பங்கள் மேன்மைக்கு வந்தே தீரும்.
ம்.
அதே மாதிரி நீங்க வச்சாப்புல அதை எடுத்துறாது. எத்தனை பேர் என்கிட்ட அழுதுருக்காங்க தெரியுமா? எத்தனையோ பேர், சார் இந்த வருஷம் சாப்பாடு எடுக்கல சார், அழுவாங்க, கஷ்டமா இருக்கு சார், நாங்கள் என்ன சார் தப்பு பண்ணோம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ பிரசன்னம் போட்டு பார்ப்போம், என்னங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி வந்து காகத்துக்கு நீ வச்சாப்புல வச்சாச்சு வந்து எடுத்துட்டு போ அப்படிலாம் சொல்ல முடியாது. மணிக்கணக்காக நின்றுருப்போம் ஒரு துளி இருக்கு.
சாப்பிடாது.
சில குடும்பங்களில் பாருங்க, வச்சு பறந்துட்டு வரும். வெளிநாடுகளில் இருக்கிறவங்க சில பேர்கிட்ட கூட சொன்னாங்க, சார் இங்கெல்லாம் காகம் இல்லைம்பாங்க. ஆனால் எடுத்தவங்களும் உண்டு. அங்கிருந்து வீடியோ எடுத்து எனக்கு அனுப்புவாங்க, சார் இன்னைக்கு சாப்பாடு எடுத்துட்டு சார், ரொம்ப நன்றி சார். அப்போ என்ன வரோம்னா, பித்ரு கடனை கழிச்சிட்டீங்கன்னா இந்த கடன் தூசு மாதிரி போயிடும்.
ம்.
ஒரே வீடியோவில் 80,000 சப்ஸ்கிரைபர் வந்தவனு இருக்கான்.
கண்டிப்பா.
80,000 சப்ஸ்கிரைபர் வந்தவன் ஒரு வீடியோ கூட போகாதவனும் இருக்கான். என்னன்னு தெரியல சார், போக மாட்டேங்குது. அப்போ இதுக்கு காரணம் என்னன்னா, இதுக்கும் பித்ரு கடன் தான். அது மாதிரி காரணமின்றி இந்த பிரச்சனை என்ன எங்கே வந்து நிற்குதுன்னா, பித்ரு கடன். நம்மளை பெத்தவங்க, நம்ம முன்னோர்கள், நம்மளோட டிஎன்ஏன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் சயின்டிஃபிக்காக பேசணும்னா இறந்தவர்களினுடைய அஸ்தி கரைக்கிறதுன்னு ஒன்று இருக்குது.
ஆமா.
அந்த அஸ்தி எடுத்து மைக்ரோஸ்கோப்பில், அதுலேயும் என்னது குவாலிட்டி நம்பர் 1 மைக்ரோஸ்கோப்பில் எடுத்து செக் பண்ணும்போது பல வண்ணங்கள் தெரிகிறதாக நிரூபிக்கப்பட்டிருக்கு.
ஓகே. ஆமா. அது ரிசர்ச்ல கண்டுபிடிச்சிருக்காங்க.
பார்த்துருக்கீங்களா? அப்போ அந்த சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னு, ஏன் கரைக்கணும் அது ஒரு கேள்வி. அப்போ அதை ஏன் நதியில் கரைக்கணும்? இப்படியெல்லாம் நிறைய கேள்விகள் கேட்க கேட்க நமக்கு என்ன வருதுன்னா, எங்கேயோ ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு.
ம்.
அப்போ நீ அந்த ஆத்மா சாந்தி அடையும். எங்கள் சாமி இருக்காங்க, அவங்க என்ன செய்வாங்க, 108 இலை போட்டு 108 இலையில சாப்பாடு போடுவாங்க, 108 காக்கா வரும்.
அப்போது நாங்கள் கேட்போம், ஏன் சாமி அப்படின்னா அதுக்கு அவர் சொல்லுவார், யாராவது செய்யாத ஆத்மாக்கள், செய்ய முடியாத ஆத்மாக்களுக்கு இது சமர்ப்பணம் பார். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல பித்ரு கடனை கழிக்கணும். நீ பித்ரு கடனை கழிக்காம அங்கதான் பிரச்சனை. நாங்கெல்லாம் பார்ப்போம்ல, எங்களுக்கெல்லாம் தெரியும்ல, நீ எங்க கேள்விக்குறியாக போறேங்கிறது உனக்கே தெரியாது. அந்த இடத்துல வந்து ஒரு டிராமா போட்டு நிறுத்திடுவாங்க. குழந்தை பாக்கியம் இன்னைக்கு பாருங்க, ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ் எவ்வளோ உருவாகியிருக்கு.
ஆமா,
முதல்லாம் லோன் கொடுக்குறவன் கம்மியாக இருந்தான், சரி லோன் வாங்குறவன் கம்மியாக இருந்தான், இப்போ லோன் கொடுக்குறவன் அதிகமாயிட்டான். இன்னைக்கு பிஸ்னஸ் அது ஒரு பிஸ்னஸாக மாறிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டால், நீங்கள் சொன்ன மாதிரி எந்த வீடியோ இப்போ அதிகமாக போகுது அப்படின்னு கேட்டால், கடன் நிவர்த்திக்கான வீடியோ நல்லா போகுது. அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிரச்சனை அவ்வளோ இருக்குது. அப்போ நீ இந்த பிரச்சனையை வந்து கடனை வாங்கி வச்சுட்டு நீ போய் காசிக்கு போயிட்டு வேணா அதில் 1 லட்ச ரூபா செலவாயிடும், ராமேஸ்வரம் போயிட்டு அது வேண்டாம். உன் வீட்டில் காகத்துக்கு மனமுருகி, ஐயா நான் ஏதாவது தப்பு செஞ்சுட்டேனா தயவு செஞ்சு மன்னிச்சு ஏற்றுக்கங்க, அந்த ஆத்மார்த்தத்தை தான் எதிர்பார்க்கிறார். எள்ளும் தண்ணியும் கொடுக்கறது, அது கொடுத்தாலே ஓரளவுக்கு போதும். பெரும்பாலும் முன்னோர்கள், அதாவது பெத்தவர்களுடைய திதியை தெரிந்து குடிப்பது சிறப்பு. மறந்துட்டோம் சார், அன்னைக்கெல்லாம் இவ்வளோ அறிவு இல்லை சார், இவ்வளோ யூடியூப் இல்லை சார் அப்படின்னா பெட்டர் அமாவாசை, ஒவ்வொரு அமாவாசைக்கும் திதி கொடுக்கறது. இல்லை நான் ரொம்ப பிஸி சார் அப்படின்னா ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, புரட்டாசி அமாவாசை தினங்களில் கொடுக்கறது. அதுவும் முடியலன்னா யாருக்காவது அந்த அமாவாசை அன்று தர்மம் அதை பண்ணலாம். ஸோ இந்த பித்ரு கடனை நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணீங்கன்னா உங்கள் லோனு குறைஞ்சிட்டே வரும், உங்களுடைய இன்க்ரீஸ் ஆயிரும் வேல்யூ. எது வேல்யூ? சம்பளம் இன்க்ரீஸ் ஆயிரும், கடன் குறைஞ்சிரும், ஹோம் லோன் குறைஞ்சிரும், ஒரு வீட்டுக்கு 2 வீடு கிடைக்கும். என்னை பொறுத்தளவில் கடன் மட்டும் இல்லை, உடம்புல சில வியாதி இருக்கும்.
ஓகே,
சில சில விஷயங்களை நம்ம பேசிக்க கூட முடியாது, அப்படி வியாதிகளாக இருக்கும். முடி கொட்டுறது, முடி கொட்டுறது பெரிய வியாதி, உண்மையா இல்லைங்களா?
உண்மைதான்.
முடி கொட்டுறதுனால கல்யாணம் ஆகாதவங்க நிறைய பேர் இருக்காங்க.
பட்
ஐயா முடியல அப்படிம்பாங்க. அந்த முடிக்கு காரண கிரகம் சனி பகவான், பித்ருவுக்கு காரண கிரகம் சனி பகவான். நீங்கள் இந்த ரிலேட்டிவிட்டிலாம் டச் பண்ணி பார்க்கும்போது டோட்டலாக என்னதான் சார் சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டால், பித்ரு கடன் நீக்கினால் 100% கடன் மட்டும் இல்லை, எல்லா பிரச்சனையும் தீரும்.
கடன் தீரும்.
குழந்தை பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, அந்த பிரச்சனை. சில சொத்துக்கள்லாம் பாருங்க, பல கோடி சொத்து இருக்கும். சார் எங்கள் சொத்து எவ்வளோ வேல்யூ தெரியுமா சார்? 50 கோடி சார். சரி நீ என்ன பண்ணிட்டு இருக்க? எனக்கு டீ காசு இல்லை சார். ஏப்பா அப்படின்னா 10 பேர் சொத்து சார், அவன் ஒன்று சொல்கிறான் இவன் ஒன்று சொல்கிறான், கோர்ட்டில் கேஸ் போயிட்டுருக்கு. வழக்கு வருவதற்கு காரணம் பித்ரு கடன்.
விபத்து வருவதற்கு காரணம் பித்ருக்கடன், நோய் வருவதற்கு காரணம் பித்ருக்கடன், பெருங்கடன், அதாவது திருப்பி செலுத்த முடியாத கடன் வருவதற்கு காரணம் பித்ருக்கடன்.
பித்ருக்கடன்.
அதனால தான் சில பேர்லாம் பார்த்தா எனக்கெல்லாம் சந்தோஷமா இருக்கும். வெளிநாட்டில் இருப்பாங்க, ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வந்து பரத நாட்டில் ஒரு பித்ருக்கடன் செலுத்துவதற்கு வந்து எதுக்குப்பா வந்தீங்க அப்படின்னா, சார் பித்ருக்கடன் செலுத்திட்டு போகலாம். அவங்க குடும்பம் பாருங்க மென்மேலும் வளர்ந்துட்டு தான் இருக்கு. நம்ம பெரியவங்க மூதாதையர்கள் ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பாருங்க, எந்த வேலை எப்படி இருந்தாலும் ஆடி அமாவாசைக்கு ஆற்றங்கரையில் அந்த வேலை செய்வாங்க.
கரெக்டாக பண்ணுங்க.
அதை செய்யறதுக்கு தூண்டக்கூடிய ஒரு கருவியாக எல்லாருக்கும் நான் இதை சொல்கிறேன். ஸோ கடன் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து வெளிவிடணும் அப்படின்னா பித்ரு கடன், ப்ரீவியஸ் கடனை நீக்கினா ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஒரு வார்த்தையில் ஒரு ஆசீர்வாதத்தில் செஞ்சுட்டு போயிடுவாங்க. ஒரே ஒரு பிளெஸிங், சரிப்பா முடிஞ்சு போச்சு. அதனால் நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ண சொல்லுங்கள், கண்டிப்பாக ரெடி ஆகிடும்.
இப்போ வந்து பல்லி அப்படின்னாலே அந்த பல்லிக்கு வந்து ரொம்ப பெரிய கதைகள்லாம் சொல்றாங்க. பல்லி வந்து சித்தர்கள் அப்படின்னு கூட சொல்றாங்க. பூஜை அறையில பல்லி இருக்கு அப்படின்னா அந்த வீட்டுல மகாலட்சுமி வாசம் செய்யறாங்கன்னு சொல்றாங்க.
Correct correct, accurate, 100%.
உண்மையா சார் அதெல்லாம்?
இந்த பள்ளிக்கு பேரே பங்காரு பள்ளின்னு பேர்.
பங்காரு பல்லி.
பங்காருன்னா தெரியும் உங்களுக்கு, தெலுங்குல வந்து தங்கம்னு அர்த்தம்.
ம்.
சில பேர் பொன் குழந்தைங்களை கொஞ்சம் போது வா பங்காரு அப்படின்னு கூப்பிடுவாங்க. பங்காருன்னா தங்கம். அந்த பள்ளிக்கு பேரே தங்கப்பள்ளின்னு பேர். எங்க குருநாதர் வந்து சொல்லுவாங்க, அது இருக்கிற வீட்டில் செல்வம் இருக்கும்,
ஓகே,
அது முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருக்கிற வீட்டில் அது இருக்கும். பெரும்பாலும் உங்களுக்கு அதனால எந்த தொந்தரவும் இருக்காது. அது நம்மளை காக்க வந்த தெய்வம். அது ஒரு மகாலட்சுமி கடாட்சம் பொருந்திய தெய்வ அனுகிரகம் பொருந்திய வீட்டில் அது இருக்கும். அது இருக்கிற வீட்டில் அது சொல்றது. அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, அந்தி கிழக்கே பலன் சொல்லணும், அதிகாலை மேற்கே சொல்லணும்னு சொல்லுவாங்க. அது சொல்றது ஒரு பெரிய விஷயம். அது இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும், பெரிய நோய்கள் வராது. எந்த வீட்டில் குடியிருந்தாலும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டில் நாங்கள் இதை ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக ஒருத்தர் பண்ணார். ஒரு வீட்டில் இருந்து வீடு மாறி போனாங்க, அந்த வீட்டுக்கு அந்த பள்ளி போயிடுச்சுங்க. வாலில் ஒரு பெயிண்ட் அடிச்சு விட்டுருந்தார், அது கரெக்டாக அங்கே போயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு சில விஷயங்களில் அந்த பள்ளிகள் வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக குடும்பம் லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். அதுக்கு நம்ம ஒன்றுமே செய்ய வேண்டியதில்லை. மனசார அந்த கவுளி சொல்றதுன்னு சொல்லுவாங்க. பள்ளி விழுதலுக்கு பலன்லாம் பஞ்சாங்கத்தில் இருக்கு. அது சொல்லும்போது சிவசிவா அப்படின்னு ஒரு வார்த்தையோ அல்லது குலதெய்வம் பேர் இருக்கும், அது ஒவ்வொரு பேர், பெரிய நாயகி இருக்கும், குங்குமக்காளி இருக்கும், செல்வநாயகி இருக்கும், ஏதோ ஒரு தெய்வம், முனீஸ்வரா, அவங்க குலதெய்வம் பேரை அது சொல்லும்போது அந்த சொல்லிக்கிட்டா கண்டிப்பாக அந்த வீட்டில் மென்மேலும் வளர்ச்சி இருக்கும்.
சூப்பர் சார், ரொம்ப அழகாக சொன்னீங்க. எங்களோட சந்தேகங்கள் எல்லாம் இவ்வளோ பொறுமையாக ரொம்ப விளக்கமாக பாமர மக்களுக்கும் புரியுற மாதிரி அழகாக டீட்டெயிலாக சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி உங்கள் நேரத்தை எங்களுக்காக இன்னைக்கு செலவு பண்ணதுக்கு. வணக்கம் சார்.
நன்றி. அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர். நன்றி, வணக்கம்.